முதல்ல வந்து 8ல் மறைஞ்சிட்டாரு. 8ல் போய் சனி மறையலாமா சொல்லுங்க? மறையக்கூடாது. அதில் சனி வேற போய் வக்கரம் வேற. முதல்ல 8ல் மறையிறதே தப்பு. அவர் வந்து வக்கரம் வேற. இப்போ அவருக்கு படிப்பு நல்லா வருமா சொல்லுங்க?
தடைப்பட்டு தான் வரும். தடைப்பட்டமே வரும்.
தடைப்படும், கஷ்டப்படும், எல்லாம் வரும். ஆனால் அவர் ஃபர்ஸ்ட் கிளாஸ் நம்பர் 1 படிப்பாளி. எப்படி? இல்லை,
ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு இல்லம்மா, ஏழாவது பார்வையா?
அது இருக்குதுங்க. ஆனால் அந்த இடத்துல நடந்த சூட்சம் என்ன? சனி வக்கரம், திதி சூனிய ராசியில் வக்கரம். ஒரு கிரகம் திதி சூனிய ராசியில் வக்கரம் அடைந்தால், அதுவும் பாவ கிரகங்கள் வக்கரம் அடைந்தால் அந்த பாவகத்திற்கு சுப பலன்களையே செய்யும். அப்ப அதனால பொதுவா வந்து ஒரு ஜாதகத்தில் 2ஆம் அதிபதி 8க்கு போயிட்டாரு.